வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அவர்களும் புத்தகம் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அரசு அலுவலர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகளும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். பதினொன்று புள்ளி நான்கு ஒன்று ஏக்கர் பரப்பளவில் முன்னூற்று முப்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருபத்தி ஓரு தளங்களுடன் ஐந்து புள்ளி தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைக்க இருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திருவள்ளூர் மாவட்டம் பட்டாபிராமில் அமைக்கப்பட்டுள்ள டைடல் பூங்கா கட்டிடத்தை இப்போது திறந்து வைக்கிறார்கள். தமிழ்நாட்டின் வடபகுதியில் உள்ள நகரங்களுக்கு தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியை கொண்டு செல்ல வேண்டும், அங்கிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதி செய்ய வேண்டும் என்ற நோக்கில் இன்றைக்கு டைடல் பூங்காவை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள்.
மேற்கொண்ட ஆற்றல் மிகு முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை விழா மேடைக்கு வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். சிறப்பு விருந்தினர்களையும் விழா மேடைக்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். வாழ்த்து தமிழ்தாய் வாழ்த்து பாட அரசு இசைக்கல்லூரி மாணவிகளை அன்புடன் அழைக்கின்றோம். அனைவரும் எழுந்து நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
நீராலும் கடலுடுத்த நிலமடந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அது சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம்பியந்து செய்ய மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நன்றி. சிறப்புமிக்க இன்றைய விழாவில் மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அவர்களை வரவேற்புரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
தந்து தமிழகத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் பரவலாக்கப்பட்ட வளர்ச்சியை உறுதி செய்திருக்கும் திராவிட நாயகனாக இன்று வடசென்னை பகுதிக்கு மிகப்பெரிய பிரம்மாண்ட திட்டங்களை அறிவித்து வடசென்னை பகுதிக்கு புதிய தொழில் புரட்சியை கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கும் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அருமையண்ணன் தாமோ அன்பரசன் அவர்களே, அருமையண்ணன் எஸ் எம் நாசர் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் அருமையண்ணன் கிருஷ்ணசாமி, அருமையண்ணன் சுதர்சனம், அருமையண்ணன் கோவிந்தராஜன், அருமையண்ணன் ஜோசப் சாமுவேல், அண்ணன் காரப்பாக்கம் கணபதி அவர்கள், சகோதரர் சந்திரன், பொன்னேரி எம்எல்ஏ திரு சந்திரசேகர் உள்ளிட்ட அரசு மக்கள் பிரதிநிதிகளே, My respected Secretary for Industries Department, M D TIDCO, other dignitaries on the stage, and ladies and gentlemen, எல்லோருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழகம் எங்கும் உள்ள அனைத்து பகுதிகளுக்கும் இன்று வளர்ச்சியை உறுதி செய்து கொண்டிருக்கிறார். மிகப்பெரிய அளவிற்கு தொழில் புரட்சியை செய்து தமிழ்நாடு மக்களுக்கு பல்வேறு வேலை வாய்ப்புகளை உருவாக்கிய நம்பர் ஒன் முதலமைச்சராக, இந்தியாவின் நம்பர் ஒன் முதலமைச்சராக முப்பத்தி ஒரு லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கிய ஒரு மாபெரும் தலைவனாக இன்று வீற்றிருக்கிறார் நமது மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள். தமிழகத்தின் இந்த தொழில் புரட்சி புரட்சி குறிப்பாக ஐடி துறையில் இந்த புரட்சிக்கு முதல் முதல் காரணமாக யாரை கேட்டாலும் சொல்வார்கள், அது அதற்கு முதல் காரணம் மாண்புமிகு நமது முன்னாள் முதலமைச்சர், நமது உள்ளமெல்லாம் நிறைந்திருக்கும் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். அவரது டெக்ஸ்ட் புக் சொசைட்டியில இருக்கும் பொழுது கணினி என்றால் என்ன, கணினியும் அதன் பயன்பாடுகளும் என்று ஒரு புத்தகத்தையே வெளியிட்ட அவர் தமிழகத்தின் மக்களுக்கு, பிள்ளைகளுக்கு, அரசு பள்ளியில் இருக்கும் மாணவர்களுக்கெல்லாம் கணினி பயிற்சியை கொண்டு வந்து சேர்த்து மிகப்பெரிய ஒரு ஐடி புரட்சியை செய்தவர் மாண்புமிகு நமது முத்தமிழறிஞர் அவர்கள். அவரது பொற்கரங்களால் இரண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு இருபத்தி ஒண்ணு ஆகஸ்ட் வந்து நம்ம முதல் டைடல் பார்க்கு அடிக்கல் நாட்டினோம். அதே நாலாம் தேதி ஜூலை நாலாம் தேதி இரண்டாயிரம் ஆண்டு முதல் டைடல் பார்க் சென்னையில் துவங்கப்பட்டது. அப்போது ஒரு டைடல் பார்க் என்ன தேவை, என்ன இதனால என்ன ஆக போகுதுன்னு எல்லாம் மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கும் அந்த வேளையில் ஏறத்தாழ முன்னூறு நிறுவனங்கள் தமிழகத்துக்கு படையெடுத்து வந்து தமிழகம், குறிப்பாக சென்னை அன்று இந்தியாவோட ஐடி கேபிட்டலாக மிக பிரம்மாண்டமாக உருவாகி மிகப்பெரிய ஒரு ஐடி புரட்சி தமிழகத்தில் உருவாக்கப்பட்டது. அதை தொடர்ந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மீண்டும் நமது முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் துணை முதல்வராக இருந்த அந்த காலகட்டத்தில் நமது டைடல் கோவை துவக்கப்பட்டது. இப்படி இரண்டு டைடல் பார்க்குகள், மிகப்பெரிய டைடல் பார்க், அங்க ஒரு பத்தாயிரம் பேருக்கு, இங்க ஒரு பன்னெண்டாயிரம் பேருக்கு என்று பிரம்மாண்டமான வேலை வாய்ப்புகள், தமிழகத்தின் மிகப்பெரிய ஒரு தொழில் புரட்சி, மிகப்பெரிய அளவிற்கு வேலை வாய்ப்புகள் ஐடி துறையில் உருவாக்கப்பட்டன. அதை தொடர்ந்து மீண்டும் திமுக ஆட்சியில் தான், மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அமையப்பெற்ற பிறகுதான் டைடல் நியோ என்ற ஒரு அற்புதமான திட்டத்தை கொண்டு ஏறத்தாழ இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் முதலீட்டில் தமிழகம் எங்கும் ஆறாயிரம் பேருக்கு வேலை கொடுக்கும்போது பெரிய டைடல் பார்க் கொண்டு போய் சேர்க்காம சின்ன சின்ன டைடல் பார்க்கா கொண்டு போய் சேர்த்தா இப்ப இருக்க போஸ்ட் கோவிட் இராக்கு, போஸ்ட் கோவிட் இரால எப்படி வந்து எல்லாரும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றாங்க, அதனால எல்லாருக்கும் வேலை வாய்ப்பை அவர்களது இல்லத்துக்கு அருகே கொடுப்பதுதான் சால சிறந்தது என்பதை மிக ஒரு நுட்பமாக கவனித்து அந்த இண்டஸ்ட்ரி ஃபார்மேட்டை கவனித்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் தான் அந்த டைடல் நியோ திட்டம். அப்படிப்பட்ட டைடல் நியோக்கள் தான் இன்று தஞ்சாவூர் போன்ற டெல்டா நெற்களஞ்சியத்திலெல்லாம் ஒரு ஐடி பயிற்சியை கொண்டு போய் சேர்த்து திறந்து பத்தே நாட்கள்ல நிரம்பி வழிகிறது நமது ஐடி டைடல் நியோ தஞ்சை. அதே போலதான் விழுப்புரமும், அதே போலதான் நம்ம இப்ப தூத்துக்குடியில இன்னும் திறக்க நம்ம இன்னும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்னும் ஒரு சில வாரங்களில் அதை திறக்குவதற்கு நேரம் ஒதுக்க இருக்கிறார். தூத்துக்குடி திறப்பதற்கு முன்னாடியே அங்க வந்து நிரம்பி இருக்கிறது. ஆக ஒரு தொழில் புரட்சி, ஐடி தொழில் புரட்சியை ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் பரவலாக்கப்பட்ட வளர்ச்சியை இதன் மூலம் கொண்டு வந்து சேர்த்தார். இந்த ஐடி இந்த டைடல் பட்டாபிராம் பொறுத்தவரை இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நமது அண்ணன் கிருஷ்ணசாமி அண்ணன் எல்லாம் இங்க இங்க இருக்கிறார். அப்ப இருந்தே நம்ம முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் எழுத்துப்பூர்வமாக கொடுத்து வடசென்னை பகுதிக்கு நீங்கள் ஏதோ செய்ய வேண்டும் என்ற அந்த நோக்கத்துடன் அவர் கொடுத்த அன்று போட்ட திமுக போட்ட விதைதான் இன்று படிப்படியாக அது இழுக்கப்பட்டு கொஞ்சம் சற்று நேர காலதாமதம் வாங்கி மீண்டும் இரண்டாயிரத்தி ஒண்ணு நம்ம ஆட்சி, இது திராவிட மாடல் ஆட்சி, இங்கே நம்ம அன்பு திராவிட நாயகன் அவர்களின் ஆட்சி வந்த பிறகுதான் எண்பத்தஞ்சு சதவீதம் இப்போ இந்த இரண்டரை ஆண்டுகளில் இந்த வேலைகள் எல்லாம் மிக மூன்றரை ஆண்டுகளில் மிக மிக துரிதமாக இந்த வேலைகள் எல்லாம் செய்யப்பட்டு எனக்கு தெரிந்து தமிழகத்தில் உள்ள அரசு கட்டிடங்களில் இதுதான் உயர்ந்தமான கட்டிடமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இருபத்தி ஒரு மாடிகள், ஏறத்தாழ முன்னூத்தி முப்பது கோடி ரூபாய் முதலீடில் மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள் இதை உருவாக்கி தந்திருக்கிறார். பதினொன்று புள்ளி நாலு ஒன்று ஏக்கர் மொத்தமாக ஐந்து புள்ளி ஐந்து ஏழு லட்சம் ஸ்கொயர் ஃபீட்ல இந்த இந்த கட்டிடம் அமையப்பட்டிருக்கிறது. ஆறாயிரம் நபர்களுக்கு, இந்த பகுதி மக்களுக்கு, வடசென்னை பகுதி மக்களுக்கு மிக பிரம்மாண்ட, குறிப்பாக இளைஞர்களுக்கு மிகப்பெரிய வேலைவாய்ப்பை உருவாக்கும் இந்த திட்டம் மிக பிரம்மாண்டமான ஒரு திட்டம். வேர்ல்ட் கிளாஸ் அம்யூனிட்டிஸ் எல்லாத்துலயும் பெரிய ரெஸ்டாரண்ட் வெளியில இருக்கு, ஜிம் போன்ற மற்ற ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இங்க உள்ளவே அமையவிருக்கின்றன. வடசென்னையில குறிப்பாக பட்டாபிராம் நம்ம ரயில்வே ஸ்டேஷனுக்கு எழுநூறு மீட்டர்ல, அதே போல ஹைவேக்கு ஒரு நூறு மீட்டர்லயே இருக்கிற இந்த கட்டிடம் நிச்சயமாக வெகு விரைவில் நிரம்பும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள் பொறுத்தவரை வட சென்னைக்கு அவர் செய்திருக்கும் hitech park, T N tech city, அதே போல நாலேஜ் சிட்டி, இப்பொழுது இந்த டைடல் பட்டாபிராம், இது ஒரே ஒரு துறையில் மட்டும் அவர் நார்த் சென்னைக்கு வட சென்னைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செய்திருக்கும் திட்டங்கள் இத்தனை இருக்கின்றன என்பதை பார்த்து இன்று மக்கள் வியந்து பார்க்கிறார்கள். அப்படிப்பட்ட முதல்வர் கிடைத்திருப்பது நமக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை. இந்த இந்த டைடல் பட்டாபிராம் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி அடையும். அதே போல மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள் திருச்சிக்கும் மதுரைக்கும் தந்திருக்கும் அந்த டைடல் பார்க் ஏறத்தாழ ஒன் மில்லியன் ஸ்கொயர் ஃபீட், பத்து லட்சம் ஸ்கொயர் ஃபீட் இந்த ரெண்டு நகரங்களிலும் வரப்போகின்றன. மிக பிரம்மாண்டமான ஐடி புரட்சி திருச்சிக்கும் மதுரைக்கும் காத்து கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் பரவலாக்கப்பட்ட வளர்ச்சியை நிச்சயம் உறுதி செய்வார் மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள். எனவே இந்த ஐடி நிறுவனங்களை இந்த டைடல் பட்டாபிராமுக்கு வருக வருக என்று அழைத்து இந்த வேலை வாய்ப்பை நம்ம பகுதி மக்களுக்கு தருக என்று கேட்டு இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்த எல்லோருக்கும் மீண்டும் ஒருவை எல்லோரையும் மீண்டும் வருக வருக என்று வரவேற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா. இன்றைய நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அவர்கள் மரியாதை செய்வார்கள்.
மிக்க நன்றி ஐயா. பதினொன்று புள்ளி நான்கு ஒன்று ஏக்கர் பரப்பளவில் முன்னூற்று முப்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருபத்தி ஓரு தளங்களுடன் ஐந்து புள்ளி ஐந்து ஏழு லட்சம் சதுர அடி பரப்பளவில் திருவள்ளூர் மாவட்டம் பட்டாபிராமில் டைடல் பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பட்டாபிராம் டைடல் பூங்கா கட்டிடத்தை திறந்து வைக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். பட்டாபிராம் டைடல் பூங்கா கட்டிடத்தை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். பரவலான வளர்ச்சியே பார்ப்போற்றும் வளர்ச்சி என்பதை அடிப்படையாக கொண்டு தமிழ்நாட்டின் வடபகுதியில் உள்ள நகரங்களுக்கு தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியினை கொண்டு செல்லும் நோக்கத்துடன் திருவள்ளூர் மாவட்டம் பட்டாபிராமில் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ள டைடல் பார்க் பற்றிய விளக்கப்படத்தை இப்போது பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் தகவல் தொழில்நுட்ப துறையில் ஒரு மாபெரும் புரட்சியை உருவாக்கிடும் வகையில் இரண்டாயிரமாம் ஆண்டில் முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அவர்களின் தொலைநோக்கு பார்வையினால் சென்னை தரமணியில் முதல் அதிநவீன தகவல் தொழில்நுட்ப டைடல் பூங்கா அமைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டில் தகவல் தொழில்நுட்பத்துறையின் வளர்ந்து வரும் தேவைகளை பூர்த்தி செய்திட டைடல் பூங்கா கோயம்புத்தூர் நிறுவப்பட்டது. மேலும் மாநிலம் முழுவதும் டைடல் பூங்காக்களை விரிவடையச் செய்து வேலை வாய்ப்புகளையும் பொருளாதார வளர்ச்சியையும் மேம்படுத்தும் வகையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் அறிவிப்பின்படி டைடல் நியோ திட்டத்தின் மூலம் நிலை இரண்டு மற்றும் நிலை மூன்று ஆகிய நகரங்களில் எட்டு மினி டைடல் பூங்காக்கள் திட்டமிட்டு மினி டைடல் பூங்கா விழுப்புரம், சேலம் மற்றும் தஞ்சாவூர் ஆகியவை வெற்றிகரமாக திறந்து வைக்கப்பட்டு சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. இந்த டைடலின் மாபெரும் வெற்றி பயணத்தில் ஒரு மைல் கல்லாக தற்போது டைடல் பூங்கா பட்டாபிராம் சென்னையை அடுத்து மிக பிரம்மாண்டமான தகவல் தொழில்நுட்ப பூங்காவாக ஆவடி பகுதியில் ரூபாய் முன்னூற்று முப்பது கோடி மதிப்பீட்டில் ஐந்து புள்ளி ஐந்து ஏழு லட்சம் சதுரடி பரப்பளவில் தரைத்தளம் மற்றும் இருபத்தோரு தளங்களுடன் கட்டப்பட்டுள்ள அதிநவீன டைடல் பூங்கா இன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது.
ஆவடி ரயில் நிலையத்திற்கு அருகாமையில் அமைந்துள்ள இந்த மாபெரும் கட்டிடம் ஐடி, ஐடிஇஎஸ், பிபிஓஸ் மற்றும் ஸ்டார்ட் அப்ஸ் நிறுவனங்களின் தொடக்கத்திற்கு வழிவகுக்கிறது. இக்கட்டிடத்தின் ஒருங்கிணைந்த வசதிகளாக நூறு சதவீத மின் ஆக்கி அமைப்பு, மின் தூக்கி அமைப்பு, ஒருங்கிணைந்த குளிர்சாதன வசதி, முப்பத்து மூன்று கேவி மின்சார இணைப்பு வசதி, ஒருங்கிணைந்த கட்டிட மேலாண்மை அமைப்பு, உணவருந்தும் பகுதி, இருபத்தி நான்கு ஏழு பாதுகாப்பு மற்றும் சிசிடிவி கண்காணிப்பு, கலந்தாய்வு அரங்கம், விளம்பர பகுதி, உடற்பயிற்சி கூடம், உட்புற விளையாட்டு பகுதி, மின்சார வாகன சேர்வி மற்றும் மருத்துவ மையம் ஆகியவை ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் மூலம் ஆறாயிரம் இளைஞர்களுக்கு திறன்மிகுந்த வேலை வாய்ப்புகளை பரவலான வளர்ச்சியின் வழியே உறுதி செய்வதுடன் சமூகத்தின் பொருளாதாரமும் மேம்பட உதவுகிறது. இக்கட்டிடத்தை திறந்து வைத்த திராவிட நாயகன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
பட்டாபிராம் டைடல் பூங்காவில் புதிய நிறுவனங்களுக்கு இட ஒப்பந்த ஆணைகளை வழங்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். முதலாவதாக வெபரெக் சொல்யூஷன்ஸ் நிறுவன இயக்குனர் திரு ராஜேஷ் கண்ணா அவர்களை ஆணைகளை பெற்றுக்கொள்ள அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்ததாக டாட் நெக்ஸ் எல்எல்பி நிறுவன தலைமை செயல் அலுவலர் திரு கோட்டீஸ்வரன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். ஒப்பந்த ஆணைகளை வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து பெருமைக்குரிய இன்றைய விழாவில் தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை அரசு செயலாளர் திரு அருண்ராய் ஐ ஏ எஸ் அவர்களை நன்றி உரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
விழாவுக்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் என்னோட பணிவான வணக்கம். தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியை மாநிலம் எங்கும் கொண்டு கொண்டு செல்ல தமிழ்நாடு அரசு மேற்கொண்டு வரும் முயற்சிகளின் அடுத்த கட்டமாக இன்றைய தினம் பட்டாபிராம் பட்டாபிராமில் அமைக்கப்பட்டுள்ள டைடல் பூங்கா திறந்து வைத்து சிறப்பித்துள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ள மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு சிறுபான்மையினர் பான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் அவர்களுக்கும், மதிப்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் உறுப்பினர்களுக்கும் உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளுக்கும் எம்டி டிட்கோ மற்றும் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அரசு உயர் அலுவலர்களுக்கும் இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பான முயற்சியில் அமை இந்நிகழ்ச்சி சிறப்பான முறையில் அமை அமைத்திட அயராது உழைத்த டிட்கோ மற்றும் டைடல் பார்க் அலுவலர் அலுவலர்கள் மற்றும் பணியாளர்களுக்கும் காவல்துறை, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
விழா நிறைவாக நாட்டுப்பண் நாட்டுப்பண் பாட தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரி மாணவிகளை அன்போடு அழைக்கின்றோம். அனைவரும் எழுந்து நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा। विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जाहे, तव शुभ आशीष माहे, गाहे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।